கவலை கவலை இல்லையே, என் இயேசு என்னோடு இருப்பதால். அவர் என்னை விசாரித்து நடத்துகின்றவர், என் குறைவுகளை நிறைவாக்கும் போதுமானவர்.
என் இயேசு ரொம்ப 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 நல்லவர். என் இயேசு ரொம்ப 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 நல்லவர்.
என் இயேசு ரொம்ப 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 நல்லவர். என் இயேசு ரொம்ப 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 நல்லவர்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வாசிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் நாம் 14.5 மணி நேரம் கவலைப்படுவதற்கு செலவழிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் 744 மணி நேரம் கவலைப்படுவதற்கு நேரம் செலவழிக்கிறோம். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் 45,243 மணி நேரம் கவலைப்படுவதற்கு நாம் நேரம் எடுத்துக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, கவலைப்பட வேண்டாம், நான் உங்களை விசாரிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே நமக்கு தேவன் ஒரு கிருபையான அழைப்பை கொடுக்கிறார். முதலாவதாக எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் டெஃபினைட் ஆக்ஷன், உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று நாம் கவனிக்கிறோம். அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Casting all your anxieties on him என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் நிறைய பிரச்சனைகளோடு என்று இருக்கிறீர்களோ, எல்லா பிரச்சனைகளையும் தேவனிடத்திலே கொடுங்கள். Unload all worries on God. உடைய கவலைகள் எல்லாவற்றையும் தேவன் மேல் இறக்கி வைத்து விடுங்கள். இரண்டாவதாக டிலைட்ஃபுல் ரீசன், ஏன் அவர் மேல் இறக்கி வைக்க வேண்டும்? மகிழ்ச்சியான ஒரு காரணம் இருக்கிறது. Because he cares for, ஏனென்றால் அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. God thinks of you. உங்களை குறித்து தேவன் அவர் சிந்திக்கிறார். அவர் உங்களை அவருடைய நினைவில் வைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் நினைக்கலாம், எனக்காக யார் இருக்கிறார்கள் என்று. தேவன் உங்களை அவருடைய சிந்தையிலே வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். ஹானா விட்சல் சுமித் என்பவர் 1832ஆம் வருஷம் முதல் 1911ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் ஒரு லே ஸ்பீக்கர், ஒரு பேச்சாளர், ஆத்தர், எழுத்தாளர். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்?
God's care for us is more watchful and more tender than the care of any human father could possibly be. எந்த மனித தகப்பனின் கவனிப்பை விட தேவன் நம்மை கவனித்துக் கொள்வது மிகவும் கவனமாகவும் மிருதுவாகவும் இருக்கிறது. தேவனுடைய கவனம் உங்கள் மேல் இருக்கிறது, அது மென்மையாக இருக்கிறது. அவர் உங்களை மனதிலே வைத்திருக்கிறார். மறந்து போக வேண்டாம். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் எங்களுடைய பாரங்களை எல்லாம் உம்மேல் வைத்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய். ஏனென்றால் நீர் எங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறீர். ஒரு தகப்பனின் கவனிப்பை விட உம்முடைய கவனிப்பு அது பெரிதாக இருக்கிறது, மென்மையாக இருக்கிறது. உமக்கு நன்றி சொல்லுவேன். ஒருவேளை இந்த நாளிலே என்னை கவனிக்க யார் இருக்கிறார்கள் என்று கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அவர்களை கவனிக்கிறீர் என்று கற்றுக்கொடுத்தோம். நீர் அவர் மேல் சிந்தை உடையவராக இருக்கிறீர் என்பதை அவர்கள் நினைந்து உம்மேல் நம்பிக்கை கொள்ள உதவி செய். தங்களுடைய பாரங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உம்மேல் வைக்க உதவி செய். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.